Ah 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 ah.
Welcome to Marittas Creative Food. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் honey chicken. இது ரொம்ப எனக்கு பிடிச்ச ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சிக்கனை உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு புதினா கொஞ்சம் போட்டு நைட்டே மேரினேட் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு குடமிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு பூண்டு, இஞ்சி, ஒரு பீட்ரூட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன், அப்புறம் 3 சாஸ், இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, உப்பு போட்டு அதை நல்லா நம்ம வறுக்கணும். அது கலர் நல்லா மாறுற வரைக்கும் வறுத்தரணும். அதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கேப்சிகம் போடுறோம். கேப்சிகம் கொஞ்சோண்டு ஒரு 2-3 தடவை வதக்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணுறோம். பீட்ரூட் கலரு கொடுக்கும், அதே நேரம் ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதனால் நம்ம பீட்ரூட்டை ஆட் பண்ணி அதையும் வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் சோயா சாஸ் சேர்க்க போகிறோம். சோயா சாஸில் இந்த பீட்ரூட்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் கேப்சிகம் மூணும் கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்துட்டுருக்குது. இந்த சமயத்தில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனும் இதோட சேர்க்குறோம். பீட்ரூட் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வெந்தால் போதும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வேக வச்ச சிக்கன் அதில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் சேர்க்குறோம். சிக்கன் நல்லா அதோட சார்ந்த பிறகு தான் இந்த டொமேட்டோ சாஸ் சேர்க்கணும். இந்த டொமேட்டோ சாஸ் அந்த சிக்கனில் சாறுற வரைக்கும், சிக்கன் காய்கறி எல்லாத்துலேயும் சாறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு வெந்ததுக்கப்புறம் இது மாதிரி நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி விட்டோம்னா உள்ளார இருக்கிறதுலையும் நல்லா வந்து அந்த சாஸ் எல்லாமே சாரும்.
எல்லா சிக்கனுமே நம்ம கட் பண்ணி விட்டுறோம். கட் பண்ணுறதுல தான் அது நல்லா வெந்திருக்கு அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம நல்லா சாந்த பிறகு honey ஊற்றுறோம். பீட்ரூட்டு, சிக்கன், கேப்சிகம் எல்லாமே அது கலர் மாறி இருக்கும். சோயா சாஸில் வெந்ததுனால அது கொஞ்சம் ஒரு கருப்பு கலரில் நமக்கு கொடுக்கும். honey ஊற்றிட்டு ஒரு 2-3 தடவை கிளறிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கணும்னா நம்மளோட பீட்ரூட் honey chicken ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சிக்கன் வேகாத மாதிரி இருந்தால் இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கூட வேக வச்சுக்கலாம். முன்னா தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி வேக வச்சாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்கும். இது டேஸ்ட்டு மாறாது. இதோட கொத்தமல்லி கீரை, மைனஸ் எல்லாம் சேர்கிறப்ப டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Soya colour, beetroot colour, green கலர்னு கலர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.